மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி அருகே நானும் ரவுடிதான் என்பதைப் போல தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட விசிக பெண் மாவட்ட செயலாளர் 1.5 மாதத்திற்கு பின் வெளியான சம்பவம் தொடர்பான வீடியோவால் பரபரப்பு.
அடிக்கிறாங்க. வந்துரு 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 போலீஸ்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருக்கத்தில் உள்ள கலைஞர் நகரை சேர்ந்தவர் பழனியம்மாள். இவர் விசிக கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளராக பணிபுரிந்து வருகிறார். பழனியம்மாள் தனது வீட்டிற்கு எதிரில் சுமார் 10 சென்ட் பரப்பளவிலான இடத்தில் பலவிதமான மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வளர்த்து வந்துள்ளார். இதையடுத்து தன்னுடைய பட்டா இடத்தில் வேறொருவர் எப்படி மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க முடியும் என கூறி அவற்றை கனகராஜ் மகன் சரவணன் என்பவர் வெட்டி வீழ்த்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பழனியம்மாள், யாருடைய பட்டா இடத்திலும் நான் மரக்கன்றுகளை வளர்க்கவில்லை, அரசுக்கு சொந்தமான கல்லாங்குத்து புறம்போக்கு இடத்தில்தான் மரக்கன்றுகளை வளர்த்து வருகிறேன் என கூறி அடியாட்களை வரவழைத்து சரவணன் வீட்டின் முன்பக்க கேட் மற்றும் ஜன்னல் ஆகியவற்றை கல் மற்றும் கட்டையால் அடித்து உடைத்து சேதப்படுத்தி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது.
அராஜகம் பண்றீங்க நீங்க.
நீ அராஜகம் பண்ணாத. புறம்போக்கு இருக்கிற இடத்துல நீ எப்படி புடுவ? நீ ஆம்பளை.
அதனைத் தொடர்ந்து சரவணன் குடும்பத்தினரை பழனியம்மாள் கையாலும் கற்களை கொண்டும் தாக்கியுள்ளார். மேலும் நடந்த சம்பவத்தை வீடியோ எடுத்த சரவணனை மிரட்டி அவரிடமிருந்து செல்போனையும் பிடுங்கி சென்றுள்ளார். அதனை வாங்க சென்ற நபரை பழனியம்மாள் கணவர் வேல்முருகன் தாக்கியுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினர் அளித்த புகாரின் பேரில் தியாகதுருக்கம் காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் 1.5 மாதத்திற்கு பின் இச்சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal velicham செய்தியாளர் முருகன். நன்றி.